ம்.
இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அப்புறம் ஒரு ஏழு ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணிட்டாங்க. அடுத்த பெட்டு வந்து பார்க்க பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பச்சை கலரில் நல்லா பிளெயினாக தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் காட்டனு. நீங்கள் வந்து இது இது வரைக்கும் அந்த மெத்தட்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா டிசைன் போட்டு பூ டிசைன் போட்டு பார்த்துருப்பீங்க. இது வந்து பிளெயின் மெத்தேடு. இந்த இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, ரெண்டு சிங்கிள் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது வந்து கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸு. அதனால் வந்து ரெண்டு பெரிய பெட்டு கிங் சைஸ் போட்டால் அது வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம், கவரும் போட்டுக்கலாம், கவர் திரும்ப வாஷும் பண்ணிக்கலாம். அதனால் வந்து பிளெயின் காட்டன் பியூர் காட்டனில் உங்களுக்கு பெட்டு வந்து கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்கோம். இது வந்து எட்டு இன்ச்சு திக்னஸ் ஆர்டர் கொடுத்துருக்கோம். சைஸ் வந்து முப்பத்தாறுக்கு எழுபத்தி ஏழு, எட்டு இன்ச்சு திக்னஸ். பெட்டு வந்து வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி கேஜி வரைக்கும் உங்களுக்கு வெயிட் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொ சொல்லியிருந்தோம். கஸ்டமர்கிட்ட ஏழு ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தலவாணி கவர் எல்லாமே சேர்த்து கொடுத்துருவோம். With delivery free delivery. Chennai சென்னைக்கு வந்து இன்றைக்கி டெலிவரி ஏற்றிடுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பெட்டு ரெண்டு ஒரு ஒரு சூப்பர் ஒரு டபுள் காட்டு ஒன்று, ஒரு சிங்கிள் காட்டு ஒன்று ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நம்ம கஸ்டமர் வாங்கியிருந்தாங்க. அதனால திரும்பவும் வந்து இப்போ ரெண்டு பெட்டு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு திக்னஸ், இது வந்து ஆறு இன்ச்சு திக்னஸ். இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஐயாயிரத்தி ஐநூறு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு. ரெண்டு பெட்டும் இன்றைக்கெல்லாம் மொத்தம் அஞ்சு பெட்டு இன்றைக்கி டெலிவரி கொரியர் ஆஃபீஸ் வரப்போது நாங்கள் டெலிவரி ஏற்ற போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு தேவை மாதிரி பெட்டு வேணால் எங்களுக்கு கீழே இருக்கிற நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இலவம் பஞ்சு பெட்டு ஒரிஜினல் natural bed உங்களுக்கு கிடைக்கும். ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பெட்டு பார்த்தோம். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். என்ன டீ டீட்டெயில்ஸ்னால் நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் நம்ம இலவம் பஞ்சு பெட்டு இது இந்தமாரி இதுமாதிரி பெட்டு தான் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மூணு ஒரு மூணு வருஷமாக இதுமாரி பெட்டு நாங்கள் இலவ மஞ்சில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இலவ மஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிங் மேட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிங் ஆர்த்தோ ஆர்த்தோ மேட்ரஸ்ஸு அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட் மேட்ரஸ், அதுக்கப்புறம் லேட்டக்ஸ்லேயே இலவ மஞ்சு மேட்ரஸும் வரும். அது உங்களுக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னொரு ஒன்றரை மாதத்துல அந்த நாங்கள்
ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரலும் மெத்தை எப்படி எப்படி போடுவாங்க, என்னென்ன டைப்பில் மெத்தை இருக்குது அப்படின்னு காமிச்சோம். இப்போ இன்னொன்று என்னென்னா, இந்த சம்மர் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் வந்து மே மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஆடி மாதம் வரலும் நல்ல ஒரு பியூர் ஆஃபரு. இந்த டைமில் இலவ மஞ்சு ரேட்டு கொஞ்சம் கம்மி ரேட்டில் இருக்குங்காட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, அந்த ஆஃபர் சொன்ன மாதிரி இலவ மஞ்சு bed, home bed, latex foam, அப்புறம் இலவ மஞ்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹோ அந்த ஸ்ப்ரிங் லிப் ஸ்ப்ரிங் டைப்லேயே பண்ணுறோம். இதெல்லாமே புது புது மெத்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே மாதத்துக்கு ஃபுல்லாக வந்து அறிமுகம் பண்ணுறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் கம்மியாக குறைச்சி ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுக்குறோம் ஆஃபரில். இந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இனிமேட்டுக்கு இந்த தீபாவளி ஆடி ஆடி தீபாவளி ஆடி மாதத்துலேருந்து தீபாவளி, இந்த விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரி எல்லா ஒரு நல்ல நல்ல நாளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் வந்து கம்பல்சரி உண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மே மாதத்துலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் வந்து கம்பல்சரி இந்த ஆஃபர் உண்டு. நீட்டாக வந்து இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆதரவு கொடுங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து நாளில் வெளியிட்டுருவோம். நீட்டாக வந்து பார்த்து பண்ணிக்கோங்க. ம் வணக்கம் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு வந்து சென்னை மேடவாக்கத்துலேருந்து ரெண்டு பெட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பெட்டும் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச் ஹைட்டு கிட்டத்தட்ட வா.
இந்த ரெண்டு பெட்டும் பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச் ஹைட்டு, டபுள் லேயர் வச்சுருப்பாங்க. டபுள் லேயர் வச்சு நீட்டாக பண்ணியிருப்பாங்க. இவர் தான் பெட்டு பண்ணுறவர். இவர் நம்ம நம்ம இதில் கம்பெனியில் இவர் தான் ஒர்க் பண்ணுறாரு. ஏன் சார், நான் அந்த கிளாத் எப்படி இருக்கு? நான் புதுசாக அந்த கிளாத் அறிமுகம் பண்ணி எப்படி இருக்கு?
கிளாத் நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கு.
அந்த கிளாத் வந்து நீட்டாக இருக்குங்க. இந்த கிளாத்தில் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக.